வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளி ஆகட்டும், அப்படி இல்லை முகத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன குழிகள் ஆகட்டும், கழுத்தில் ஏற்படக்கூடிய அந்த கருமை நிறம், அது எல்லாத்துக்கும் நம்ம எப்படி இயற்கை முறையில் ஒரு நிரந்தர தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். 7 நாள் 7 விதமான உங்களுக்கு ஃபேஸ் பேக் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறம் மாறும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் வந்து நல்ல ஒரு க்ளோயிங்காக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான பொருட்கள் வச்சு சிம்பிளான முறையில் நம்ம செஞ்சுருக்கோம். வாங்க, அதுக்கு என்ன பொருட்கள் தேவை, அதை எப்படியெல்லாம் நம்ம அப்ளை பண்ணணும், எத்தனை நாட்களுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு இந்த பாசி பயிறு இதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது நீங்கள் சேர்த்துக்கோங்க, அதாவது பச்சை பயிறு அப்படின்னு சொல்லுவோம். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு இதுவும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் இதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட நம்ம எடுத்துக்க போகிறது இந்த கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் நமக்கு ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு க்ளோயிங்கை கொடுக்கக்கூடியது, நல்ல ஒரு வழுவழுப்பு தன்மை நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாத்தையுமே நமக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கிட்டத்தட்ட 3 சொட்டுக்கள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். அடுத்ததாக நம்ம இது கூட சேர்க்க போகிறது இந்த எலுமிச்சை. இந்த மாதிரி எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 10லேருந்து 15 சொட்டுக்கள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதையும் நம்ம சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா இது கூட நம்ம சேர்க்க போகிறது இந்த தயிர். இந்த மாதிரி நல்லா கெட்டியான தயிராக நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் உங்களுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இது செய்யலாம். அப்ளை பண்ணிவிட்டு குறைந்தது ஒரு 15லேருந்து 20 நிமிடங்கள் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் நார்மலாக கழுவி வாஷ் பண்ணுற மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. சாதாரண தண்ணீரில் கழுவிக்கலாம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான மாற்றம் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்கிற அந்த கடுகு எண்ணெய் ஆகட்டும், அதுக்கப்புறமா அந்த தயிர் ஆகட்டும், தயிர்லாம் நல்லா உங்களுக்கு லாக்டிக் ஆசிட் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த கரும் புள்ளிகள் அதையெல்லாம் உங்களுக்கு நிறமிழக்க செய்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த கோதுமை மாவு. இது கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டது இந்த கடலை மாவு. அதுக்கப்புறமா இது கூட நம்ம சேர்க்க போகிறது இந்த தக்காளி பழம். இந்த மாதிரி சின்ன சைஸ் தக்காளி பழமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம இப்போ பேஸ்ட்டாக ஆக்கி எடுத்துக்கலாம். இதை கிட்டத்தட்ட நீங்கள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க.
இது கூடவே நம்ம சேர்த்துக்க போகிறது இந்த எலுமிச்சை பழ ஜூஸ். இதுவும் கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே விழுதாக ஆக்கி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு, அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது பால். காய்ச்சாத பால் நம்ம சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காய்ச்சாத பால் நம்ம சேர்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பருக்கள் வந்த தழும்பு எல்லாம் மறையணும் அப்படின்னா அந்த தக்காளி பழ பேஸ்ட்டை நம்ம யூஸ் பண்ணுறதுனால அது எல்லாமே உங்களுக்கு மறைய செய்யும். இதையும் நீங்கள் ஃபேஸில் ஒரு பேக் மாதிரி போட்டுக்கோங்க. பெரும்பாலும் இந்த பேக் எல்லாமே நீங்கள் நைட்டு நேரங்களில் நீங்கள் அப்ளை பண்ணுறது ரொம்பவே நல்லது. இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஓவர் நைட் நீங்கள் விட வேண்டாம். ஒரு 20லேருந்து 25 நிமிடங்கள் மட்டும் நீங்கள் அப்படியே விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்போதும் நம்ம வாஷ் பண்ணி எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஃபேஸ் பேக்கும் இதுவும் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. அடுத்து என்னன்னு சொல்லி பார்ப்போம். அடுத்ததாக நம்ம இந்த மாதிரி ஒரு க்ளீன் பவுலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கிறது இந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர், இதுதான் நம்ம எடுத்துக்கோம். இது கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம இது கூட சேர்க்க போகிறது தயிர். இந்த மாதிரி நல்ல கெட்டியான தயிராக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுவும் கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம இது கூட சேர்க்க போகிறது எலுமிச்சை ஜூஸ். இதுவும் நீங்கள் 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு நல்லா அந்த காஃபி பவுடர் வந்து நம்ம எடுத்துருக்கிற அந்த தயிர் அதுக்கப்புறமா அந்த எலுமிச்சை பழ ஜூஸில் நல்லா உங்களுக்கு கரையணும். அந்த அளவுக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஒருவேளை இந்த அளவுக்கு உங்களுக்கு வரலை அப்படின்னா நீங்கள் கூடுதலாக கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா எலுமிச்சை பழ ஜூஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுவும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 30 நிமிடங்கள் அப்படியே விட்டுருங்க. இதை நீங்கள் முகத்துக்கு அப்ளை பண்ணலாம், கழுத்துக்கு அப்ளை பண்ணலாம். நான் சொல்லியிருக்கிற பேக் எல்லாமே நீங்கள் முகத்துக்கும் கழுத்துக்கும் சேர்த்தே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆண்களும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா நம்ம கஸ்தூரி மஞ்சள் நம்ம சேர்த்துருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி நீங்கள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கஸ்தூரி மஞ்சள் மட்டும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். சேர்க்காம மற்ற பொருட்கள் நீங்கள் சேர்த்து அப்ளை பண்ணிட்டு வரலாம். இப்போது 3 விதமான பேக் நம்ம சொல்லியாச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒவ்வொரு பேக்காக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரணும் ஃபேஸுக்கு. அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு இதை எடுத்துக்கலாம்.
இது கூடவே அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது மஞ்சள் பொடி. இது கிட்டத்தட்ட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா நார்மலாக முகத்துக்கு பூசுகிற மஞ்சள் பொடி கூட எடுத்துக்கலாம். இது கூடவே அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது இந்த ரோஸ் வாட்டர். உங்ககிட்ட ரோஸ் வாட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் பன்னீர் கூட சேர்த்துக்கலாம். அது கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது கூடவே கடைசியாக நம்ம சேர்க்க போகிறது இந்த எலுமிச்சை பழ ஜூஸ். பொதுவாக நீங்கள் தனியாக எலுமிச்சை பழ ஜூஸ் நீங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு விதமான எரிச்சலை உண்டு பண்ணும். இந்த மாதிரி நிறைய பொருட்கள் கூட சேர்த்து பண்ணும்போது அந்த மாதிரியான எரிச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்தாச்சு. இப்போது இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பொதுவாக எங்கெல்லாம் நீங்கள் கருமை நிறமாக இருக்கிறதா ஃபீல் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறது ரொம்பவே நல்லது தான். முக்கியமாக அக்குள் பகுதியில் இருக்கிற கருமை நிறம் நீங்கணும் அப்படின்னா கூட இந்த சொல்கிற அந்த 7 ஃபேஸ் பேக்குக்கும் நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். முகத்துக்கு மட்டும்தான் நீங்கள் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. கழுத்து பகுதி கருமை நிறம், சிலருக்கு கணுக்கால் பகுதி கருமையாக இருக்கும், அதில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 20 நிமிடங்கள் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம இந்த கடுகு எண்ணெய் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். அது கூடவே எலுமிச்சை பழம். கடுகு எண்ணெய் ஒரு 4 சொட்டுக்கள் எடுத்துக்கோங்க. கூடவே 2 சொட்டுக்கள் மட்டும் நீங்கள் எலுமிச்சை பழ ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய முகத்தில் அப்ளை பண்ணிக்கோங்க. இது நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பொதுவாக எந்த மாதிரியான ஃபேஸ் பேக் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் முகத்தை நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இது ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் நார்மலாக தண்ணீர் வச்சு நீங்கள் கழுவிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணீர் வச்சு நீங்கள் கழுவி எடுத்துக்கலாம். இதையும் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். ஸ்கின்னு நல்ல ஒரு க்ளோயிங்காக இருக்கும். ஆனால் நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே வரணும். இந்த மெத்தட் நீங்கள் தினமும் கூட செஞ்சுட்டு வரலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யணுங்கிறது கிடையாது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சோடா உப்பு. இது கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதாவது ஆப்பச்சோடா, பேக்கிங் சோடான்னு சொல்லக்கூடிய அந்த சோடா உப்பு தான் எடுத்திருக்கோம். அடுத்ததாக நம்ம இது கூட எடுத்துக்கிட்டது இந்த கடலை மாவு. அது 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 பிஞ்ச் மட்டும் நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் சாதாரணமாக தண்ணீர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இதில் சோடா உப்பு சேர்த்ததுனால கொஞ்சம் நமக்கு நிறம் மாறி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தண்ணீர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நீங்கள் முகத்துக்கு கழுத்து பகுதியிலலாம் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அந்த முக்கியமாக கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறம் போகணும் அப்படின்னா இந்த சோடா உப்பு ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 15லேருந்து 20 நிமிடங்கள் அப்படியே விட்டுருங்க.
இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போதும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கருமை நிறம் மாறி முகத்துக்கு நல்ல ஒரு வழுவழுப்பு தன்மையை கொடுக்கும். முகத்தோட நிறமே உங்களுக்கு மாறும். பொதுவாக நிறைய பேர் கவலைப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, உடல் நல்லா கலராக இருக்குது, மினுமினுப்பாக இருக்குது, ஆனால் முகம் மட்டும் எப்போதுமே கருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது இந்த முல்தானி மட்டி. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இந்த ரோஸ் வாட்டர். கண்டிப்பாக நீங்கள் இது கூட ரோஸ் வாட்டர் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணணும். ஒருவேளை உங்கள்கிட்ட கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம். இப்போ இதையும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதையும் ஒரு பேக் மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வேளைகள் கூட செய்யலாம். நான் சொல்லியிருக்கிற 7 மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஆனால் நான் சொல்லியிருக்கிற அந்த கடுகு எண்ணெய் அது கூடவே சேர்த்து செய்யக்கூடிய அந்த எலுமிச்சை பழ ஜூஸ், அது நீங்கள் தினமும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அது நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரலாம். அது வந்து உங்களுடைய ஸ்கின்னை நல்லா க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கு தான் அதை நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லா மெத்தடுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.